சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ப்ரீ மிக்ஸ் இட்லி எப்படி மாவு எப்படி பண்ணுறதுன்னு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் இட்லி அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் கிட்டத்தட்ட இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா எந்த கிளாஸில் எடுக்கிறோமோ அதே அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஆழாக்கு இருந்தால் ஆழாக்கு எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸில் 8 கிளாஸ் போட்டிருக்கேன். நாங்கள் ஊருக்கு போகிறோங்க, அதனால் திருவிழாக்காக போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்து மாவு வந்து அங்கே அரைக்க முடியாது. வெளி மாவும் நமக்கு ஹைஜீனிக் இல்லை. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு போனோம்னா நைட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டோம்னா மறுநாள் இட்லி வந்து சூப்பராக வரும். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 கிளாஸ் போட்டிருக்கேன். 8 கிளாஸ்க்கு 2 கிளாஸ் உளுந்து போட்டிருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூனு வெந்தயம். நீங்கள் உளுந்தையும் அரிசியும் தனித்தனியாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி நம்ம இடியாப்பத்துக்கு மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உணர்த்திட்டு 2 நாள் காய வைங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளே போதும். அரைச்சி மிஷினில் கொடுத்து ஒன்றா கலக்கி இதை முதல்ல அரைச்சிக்க சொல்லுங்கள் உளுந்தை. அதுக்கப்புறம் அரிசியும் போட்டு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இட்லி சூப்பராக வரும். இப்போது இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். எங்கள் இதில் வந்து உளுந்து வந்து தண்ணியில் நனைச்சிட்டா எந்த மிஷினில் வந்து அரைக்க மாட்டேன்றாங்க. அதனால் நான் இதை வந்து வெறும் தொடச்சி எடுத்து தான் காய வைக்க போகிறேன். இப்போது அதில் உளுந்து இது சேர்த்துருக்கேன், வெந்தயம் 1 ஸ்பூனு. இப்போ வந்து இதை நம்ம ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி அரை மணி நேரம் தான் நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஷினில் உளுந்து வந்து ஊற வச்ச உளுந்தை வந்து அரைக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து வைக்கோங்க. அதாவது ஊற வச்சு காய வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க இங்கே, வேறு மிஷினில் செய்கிறாங்களோ தெரியல. இதை வந்து நல்லா துணி போட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கிச்சன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வெயில் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வறுத்தாகணும். இப்போ இங்கே வந்து வெயில் நல்லா அடிக்குது, அதனால் சென்னையில் நல்லா வெயில் அடிக்குது. அதனால் நான் இதை வறுக்கலை, அப்படியே தான் காய வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஜல்லடை எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் இது அரிசி ஊறினதுக்கப்புறம் ஜல்லடையில் வடிகட்டிட்டு வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த ஜல்லடையில் நல்லா வடித்து தண்ணியை வடிச்சிட்டு வெயிலில் இடியாப்ப மாவுக்கு நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணுறோமோ அதே தாங்க இதுக்கும்.
இப்போது இதை நான் மாவை ஆக்கிட்டு வந்து ஈவினிங்க்கு மேலே காமிக்கிறேன்.
நம்ம சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்தாலும் கூட நல்லா ஆற வச்சுட்டு மேல் மாவு கீழ் மாவு இதெல்லாமே சேர்த்து நம்ம கலந்து விடணும். சில பேர் இந்த ப்ராசஸ் படி நல்லா பண்ணிடுவாங்கங்க. ஆனாலும் உங்களுக்கு இட்லி கல் மாதிரி வரும். அது இந்த தப்பு தான். உங்களுக்கு உளுந்தெல்லாம் அடியில் போயிருக்கு. என்ன தான் மிஷினில் அரைச்சி கொடுத்தாலும் நம்ம மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி நம்ம வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி மாவு கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து ஒரு தூக்குவாளியில் போட்டு ஸ்டோர் பண்ணுறீங்க. அப்போ வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இட்லிக்கு எடுக்கும்போது இதை வந்து நல்லா கலக்கி கொடுத்து மேல் மாவு கீழ் மாவு கலக்கி கொடுத்துட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்து நம்ம கலக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி கலக்கி தான் நீங்கள் வந்து மாவை ஸ்டோர் பண்ண மாவை எடுக்கணும். இப்போ நம்ம மாவு கரைச்சி வச்சிடுவோம். நாளைக்கு காலையில் நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு மாவு எவ்வளோ வேணுமோ அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. மிஷினில் கொடுத்து அரைக்கும்போது கேப்பை அரைச்சிருந்தாங்கன்னா அதில் வந்து இது பண்ணாதீங்க. ஒரு அரிசியை கொடுத்து அடுத்தவங்க அரிசி அதில் அரைச்சிட்டதுக்கப்புறமே நீங்கள் அதில் அரைக்க கொடுக்கலாம். எனக்கு இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. நான் அரைச்ச மிஷினில் கேப்பை வச்சுருக்கோம் பரவாயில்லையானாங்க. இல்லை நான் வெயிட் பண்ணுறேன்ட்டு அப்புறம் அடுத்தவங்க வந்து இடியாப்பம் அரைச்சாங்க. அதுக்கப்புறமேல் தான் நான் வந்து எந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ உப்பு போட்டு நல்லா கை விட்டு பிசைருங்க. கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும், புளிக்கட்டும். நாளைக்கு காலையில் இந்த இட்லியோட ஒரு ப்ரீமிக்ஸ் சட்னியும் செஞ்சு காமிக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு. சொல்லுங்களா, ப்ரீமிக்ஸு எந்த அளவு உங்களுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் என்ன நம்ம வந்து ஸ்டெப் பார்க்கணுன்னா, நமக்கு வந்து பொங்கணும். பொங்குனா தான் இட்லி நல்லா வரும். இதை வந்து மைண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, அந்த மாவை வந்து மேலேருந்து கீழே கலக்கணும். அந்த இதுலேருந்து எடுக்கும்போது கூட உங்களுக்கு வாளியில் ஊற்றி வச்சுருக்கோங்களா, ஸ்டோர் பண்ணும்போது வச்சிருந்த மாவாக இருந்தாலும் அடி மாவும் மேல் மாவும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது இட்லி ஊற்றுற பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இட்லி பானையை வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் இது தடவிட்ட தட்டில் இப்போ நம்ம எடுத்து ஊற்றிக்கலாங்க. அடுத்து பார்க்க போகிறது நம்ம சட்னி ப்ரீமிக்ஸ் தாங்க. இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வெளியூர் போனோன்னா ஒரு இட்லியை ஊற்றி இந்த சட்னியை வந்து வெறும் வெண்ணெய் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் கலக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பத்தை தேங்காய் சில் பண்ணியிருக்கேன். புளி தண்ணி, புளி வந்து தண்ணியில் புளி முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, வத்த மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் தேங்காவை முதல்ல வறுத்துடலாம். தேங்காய் வறுக்கும்போது எண்ணெய் விடாமல் வறுக்கணுங்க. மெதுவாக சிம்மில் வச்சு எண்ணெய் விடாமல் வறுத்து கொடுங்க. அது நான் கொஞ்சம் நேரம் ஆகும், வறுப்படட்டும், நம்ம பார்க்கலாம். நம்ம திறந்து பார்த்துடலாம். சூப்பராக உங்களுக்கு வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை இறக்கி ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டிருந்தோம் இல்லைங்களா, இப்போது நம்ம பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். அதாவது சாரி, வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் சேர்த்து கிளறி கொடுக்கலாம். தேங்காய் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இப்போது வேர்க்கடலையும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி உங்களுக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு மேலேயே மிளகா போட்டுக்கலாம். அது அப்படியே வதங்கிடும். உங்களுக்கு எவ்வளோ மிளகா காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரமாகவே எடுக்கும். நான் ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கேன்.
இப்போது இட்லி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த தேங்காய் துவையலை நம்ம அரைச்சிட்டு வருவோம். அதை ஆறட்டும், பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். தாளிப்பு கொடுத்துடலாம். வேறு எதுவும் பண்ண வேண்டாம். வெது வெதுப்பான தண்ணி கலந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி பாருங்கள், சட்னி பவுடர் ப்ரீமிக்ஸு ரெடி ஆகிடுது. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்து கொட்டிக்கலாம். இப்போது இதை எப்படி கலக்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது நல்லா உணர வச்சுட்டு தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும் போது எடுத்து வெந்நீரோ லைட்டாக வெது வெதுன்னு இருக்கணும். இப்போது கலக்கியாச்சு. இப்போது நம்ம இதில் எப்படி சட்னி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு இதை எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் போடுறேன். மிக்சி அளவுல தண்ணி சேர்த்துக்கிறேன். கெட்டியாக வேணும்னா கெட்டியாக, தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு சட்னி ரெடி ஆகிடுத்து, இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னியில் நம்ம உப்பு சேர்க்கலைங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லை அதுவே கலந்து விட்டுக்கலாம். ஆனால் நம்ம இங்கே தண்ணி ஆட் பண்ணும்போது உப்பு வந்து உங்களுக்கு மாறும், போடுற இது மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பூ போல் அவ்வளோ டேஸ்ட்டாக ரெடிமேட் மிக்ஸோட சட்னியோட சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதில் நம்ம நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் அரைச்சேன், ஆனால் எனக்கு இட்லி கல் மாதிரி வருது அப்படின்றவங்களுக்கான இதுதான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுறோம் இல்லைங்களா? இது ஆக்சுவலாக 2 கிலோ மாவு இப்படி ஸ்டோர் பண்ணும்போது இப்போ மாவு ஒரு எடுக்கிறோம், இவ்வளோ 2 கப்பு எடுக்கிறோன்னா இப்படி மேலாக எடுக்கக்கூடாதுங்க. நல்லா மாவை வந்து நல்லா கிளறி கொடுத்து நல்லா கலந்த பிறகு தான் அடியிலேருந்து கலந்து கலந்து தான் அந்த மாவு எடுக்கணும். ஏன்னா உளுந்தெல்லாம் வந்து சில டைம் அடியில் போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும். ரெண்டாவது கரைச்சி நான் காட்டுற மெத்தட் பிரகாரம் உங்களுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கணும். பொங்கின பிறகு நீங்கள் இட்லி ஊற்றி பாருங்கள், இந்த அளவு உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அது மட்டும் தான் நம்ம வந்து பார்த்துக்க. இதில் நான் அவல் சேர்க்கலை, ஜவ்வரி சேர்க்கலை, வெறும் நான் அன்றைக்கி சொன்ன அளவுகளோடு தான் இந்த இட்லி மாவும், ரெண்டாவது அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரீமிக்ஸும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு 6 மாதத்துக்கு கவலை இல்லைங்க. Idli premix, premix chutney, premix idli, premix chutney powder.